தம்பி வாங்க வாங்க, இப்படி வாங்க, கேமராவுக்கு முடியாங்க.
அப்புறம் பின்னால போகுது, பின்னால போகுது.
நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பதினோராவது மாதம் இந்த அருமையான ஒன்பதாம் தேதியில அருமையான ஆமே ஸ்தோத்திரம் ஞானஸ்நானத்திற்கு ஆயத்தமா இருக்கிற வினிஷா சாலி அவளுக்கு நம்ம இப்பொழுது திருச்சபையாய் சேர்ந்து ஜெபித்து பாடல் பாடி ஆராதனையோடு ஞானஸ்நானம் கொடுக்க இருக்கிறோம். இப்பொழுது பாடுகிறவர்கள் பாடுவார்கள். எல்லாரும் தேவ சமூகத்திலே சேர்ந்து பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா! சத்தமா அல்லேலூயா! போகும்போதே பிசாசு அலறி அடிச்சு ஓடிடணும். அல்லேலூயா! ஆ வாங்க.
மறுரூபமாகி மணவாளன் இயேசுவை முகமுகமாய் காண்பே. இதயமெல்லாம் அந்த முக்கில் நின்னுங்க.
இதயமெல்லாம் ஏங்குதையா,
இதயமெல்லாம் ஏங்குதையா, இயேசுவே அன்பு நதியில் என்னாலும் நீந்தணுமே.
இயேசுவே உந்தன் அன்பு நதியில் என்னாலும் மூழ்கணுமே.
இயேசுவே உந்தன் அன்பு நதியிலே என்னாலும் நீந்தணுமே.
இயேசுவே உந்தன் அன்பு நதியிலே என்னாலும் நீந்தணுமே.
பழையன கழிந்தன புதியன புகுந்தன பரலோக குடிமகனா.
புதியன புகுந்தன பரலோக
பழையன கழிந்தன புதியன புகுந்தன பரலோக குடிமகனா. மறுரூபமாகி மணவாளன் இயேசுவை முகமுகமாய் காண்பேன். மறுரூபமாகி மணவாளன் இயேசுவை முகமுகமாய் காண்பேன். ஏங்குதையா உந்தன் அன்பு நதியிலே என்னாலும் நீந்தணுமே. இயேசுவே உந்தன் அன்பு நதியிலே என்னாலும் நீந்தணுமே. அல்லேலூயா. கை வைத்து சொல்லுங்க. அல்லேலூயா சொல்றேன், அப்படி கறக்கணும் கேமராவை. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த சற்று நேரத்திலே நாம் ஆமென் தேவன் சொன்ன உடன்படிக்கையின்படி, தேவன் சொன்ன நீதியின்படி, அவர் கொடுத்த வார்த்தையின்படி நாம் ஞானஸ்நானம் கொடுக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக அருமையான வேத புஸ்தகத்திலிருந்து ஆமென் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்திலிருந்து கடைசி சில வசனங்களை அருமையான அன்பு சகோதரர் டேவிட் அவர்கள் வாசிப்பார்கள். யாவரும் நாம் ஜெப சிந்தையோடு காணப்படுவோம்.
இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஓரிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுவதற்கு தடை தடை என்ன என்றான். அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடையில்லை என்றான். அப்பொழுது அவன், இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ரதத்தை நிறுத்தி நிறுத்த சொன்னான். அப்பொழுது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார்.
ஆமென்,
மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோட தன் வழியே போனான். பிலிப்பு ஆசோ ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வரையில் சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டு வந்தான்.
ஆமென், ஆமென், ஆமென். நம்ம பாடல் இப்பொழுது பாடல் பாடப்படும். ஆமென். பிள்ளைகளுக்காக முதல் ஜெபத்தை பீலா ஜெபம் பண்ணுவாங்க. இறங்கும்போது ஏறும்போது லதா சகோதரி ஜெபம் பண்ணுவார்கள். அவர் ஆயத்தத்தோடு நாம் காணப்படுவோம். பிரைஸ் சொல்றோம். Thank you Jesus.
இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கி நான் பின்னோக்கி நான் உலகமென் பின்னே
முட்டி போட முடியுமா? அட நீ வளைஞ்சு கொடுக்கணுமா? இப்படி எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். மகா இரக்கமும் மிகுந்த கிருபை எங்க நல்ல ஆண்டவரே, இந்த மனமகிழ்ச்சி சந்தோஷமான அருமையான இந்த உலகத்திலே பெரிய சந்தோஷமான இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தெட்டாம் அதிகாரம் அதனுடைய கடைசி ரெண்டு வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள் என்ற கட்டளைகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இந்த பதினோராவது மாதம் இந்த ஒன்பதாம் தேதியிலே இந்த ஆண்டவரே ஃபுல் காஸ்பல் பெண்டேகாஸ்ட் சர்ச் சிதறால் சபை இன்னைக்கும் அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கிற தகப்பனே, இந்த தண்ணீர் எப்படியோ ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். அன்றைக்கு யோவான் ஸ்நானகன் ஆண்டவரே யோர்தான் நதியிலே இயேசுவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தது போல எங்களுக்கு கர்த்தர் இன்னைக்கு ஒரு நதியை கொடுத்திருக்கிறீங்க தகப்பனே. இந்த தண்ணீரை பரிசுத்தப்படுத்தும். ஆண்டவர் சொன்னீர் மோசேயை பார்த்து, நீர் நிற்கிற இடம் ஆமே ஸ்தோத்திரம் பரிசுத்த பூமி, உன் பாதரட்சியை கலத்து என்று சொன்னது போல இந்த தல தண்ணீரை இயேசுடைய ரத்தமாய் மாற்றும். இதில் ஞானஸ்நானம் எடுத்து அவர் கரை ஏறும்போது ஆண்டவரே பாவத்துக்கு மரிச்சு ஆண்டவரே நீதிக்கு உயிர்ப்பிக்க தேவன் கிருபை செய்யும். கேட்ட சத்தியத்தின்படி வாழ ஆண்டவரே அவளை பரிசுப்படுத்த பரிசுத்தப்படுத்தும், அடியானையும் தகுதிப்படுத்தும், குற்றங்கள் குறைகளை மன்னி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பாடுங்க.
பாடுங்க.
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இன்று தர்- இன்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். ஏசப்பா, உம்மை நன்றியோடு உம்மை இந்த சத்திய உடன்படிக்கைக்காக வந்திருக்கிற வினிஷா ஷாலியை உம்முடைய கரத்தில் நாங்கள் தருகிறோம் அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, இவ்வளவு நாள் உலகத்திற்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே வாழ்ந்து இருந்த தம்முடைய மகளை இந்த நாள் தேவனுக்காக பிரித்தெடுத்து ஆண்டவர் உம்முடைய ஞான ஸ்நானத்தை எடுக்கும்படியாக கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறீர் அப்பா.
ஆமென்,
இந்த ஞானஸ்நானத்தின் மூலமாக இவருடைய குடும்ப வாழ்க்கையும் இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. எடுக்கிற அந்த சத்தியத்தை இதோட விட்டு விடாதபடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மரணமோ கர்த்தருடைய வருகை மட்டும் அந்த சத்தியத்துல உறுதியாய் நிலை நின்று பிள்ளை சாட்சியாக வாழ கர்த்தர் கிருபை செய்யும். பரிசுத்த ஆவியினால கர்த்தர் தம்முடைய பிள்ளையை நிரப்புவீராக என்று ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஞானஸ்நான உடன்படிக்கைக்கு ஆராதனைக்கு நீயா மனப்பூர்வமா வந்தியா, யாருடைய கட்டாயத்தினால இங்க வந்தியா?
மனப்பூர்வமா வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய ஜென்ம பாவத்தையும் என்னுடைய கர்ம பாவத்தையும் இயேசுடைய ரத்தத்தினாலே என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன், அதை அறிக்கையிடுகிறேன், அதை உணர்கிறேன், இயேசு கிறிஸ்துடைய வருகைக்காய் காத்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறியா? விசுவாசிக்கிறியா? எந்த சூழ்நிலை வந்தாலும் உபதேசத்தை விட்டோ கிறிஸ்துவை விட்டோ திருச்சபையை விட்டோ பின்வாங்கி போக மாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறீர்களா? சோத்திர பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனை விசுவாசிக்கிறீர்களா? சோத்திர எந்த சூழ்நிலை வந்தாலும் கர்த்தருக்கு சாட்சியா வாழ்வேன் என்று வாக்கு கொடுக்கிறீர்களா? ஆமே. சோத்திர அருமையான தம்முடைய பிள்ளை வினிஷா சாலினி அவர்கள் இப்படி திரும்பிக்க கொடுத்த இந்த வாக்குறுதியின்படி ஆமீன் ஊழியக்காரர்களாகிய நான் இவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இவர்களுக்கு மூழ்கி ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். மரண பரியந்தமும் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொண்டு சாட்சி உள்ள மகளாய் வாழ்வாயாக. பார்த்து
இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே. துதி பாடல் நான் பாடி இயேசுவை என்றென்று வாழ்த்திடுவேன்.
அவளை ஜோம்னு சொல்லு.
துதி பாடல்
லதா லதா
போதும் போதும், நேரம் ஜோம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அந்த பிள்ளை உறுதியா நிக்கணும்.
மத்தியான வேளையில அப்பா நன்றியோடு உம்மை துதிக்கிறப்பா, துதிக்கிற அன்பு தகப்பனே அப்பா, அந்த மகளை அப்பா உம்முடைய கரத்துல தருகிறப்பா. அப்பா அன்பு தகப்பனே, இந்த மகள் அப்பா பிறந்து இவ்வளவு நாட்களில் அவ உல எந்த விதமான உலக பிரகாரமாக நடந்திருந்தாலும் அன்பின் தகப்பனே, நீர் யோர்தான் நதியில ஞான ஸ்நானம் எடுத்தது போல அன்பின் தகப்பனே அந்த மாதிரியை வைத்து அந்த இந்த மகள் அப்பா அந்த நேரத்தில் இந்த ஆற்றிலே அப்பா அப்பா உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு அன்பு தகப்பன் இந்த நேரத்தில் ஞான ஸ்நானம் எடுத்திருக்கிறார்கள் அப்பா. அப்பா இவள் அந்த இந்த இந்த ஞானஸ்நான சத்தியத்திலே அவளுடைய வாழ்நாள் முழுவதும் அப்பா இதை கடைபிடித்து அன்பு தகப்பனை ஆவிக்குரிய ஜீவிதத்திலே இன்னும் அதிகமாய் வளர தேவன் தாமே இரக்கம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறப்பா. அன்பு தகப்பனை, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்ற வேத வசனத்தின்படி அப்பா அவள் அதை அறிந்து உணர்ந்து இந்த நேரத்தில் அப்பா உம்முடைய பாதத்துல வந்து அப்பா உம்முடைய உம்மை சொந்த இரட்சகராக ஏற்று அப்பா உம்மிடத்திலே அப்பா வந்திருக்கிற நீ காண்கிறப்பா.
ஆமென். சோதரம் கொஞ்ச நேரம் அதை பிடிச்சு.
அன்பு தகப்பனே, இவள் அப்பா இதை மரண பரியந்த அப்பா இந்த உரு இந்த ஞானஸ்நான சத்தியத்திலே நிலை நிற்க நீர் தாமே இரக்கம் செய்யும்படியா செபிக்கிற அன்பு தகப்பனே அப்பா இவள் கரையேறி வந்து அன்பு தகப்பனே அப்பா இயேசுவானவர் எடுத்த போது அப்பா வானம் திறந்து பரலோக ராஜ்யத்திலிருந்து அப்பா பிராவை போல அப்பா சோதரன் பரிசுத்த ஆவியானவர் வந்தது போல இந்த நேரத்தில் அப்பா உம்முடைய மகளோடு வந்த கிருபைக்கு உமக்கு நன்றி அப்பா.
ஆமென். குளோரி.
உங்களுடைய உங்களுடைய பெயர் உம்முடைய ஜீவ புஸ்தகத்தில எழுதின கிருபைக்கா உமக்கு நன்றி அப்பா. எந்த சூழ்நிலையிலும் இவள் பின்மாற்றத்தில் கடந்து செல்லாதபடி ஜீவ புஸ்தகத்தில எழுதின பெயரை கிறுக்கி போடாதபடி அப்பா முடிவு பரியந்த நிலை நிற்கிற மகளாய் காணப்பட நீர் இரக்கம் செய்யும்படியா செபிக்கிறப்பா. இவள் மூலமாக இவள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியா செபிக்கிறப்பா. வருகின்ற நாட்களில் அவர்களுடைய குடும்பங்களும் அப்பா அந்த ஆவிக்குரிய சத்தியத்திலே கடந்து வந்து அப்பா இவர்கள் ஞானஸ்நான சத்தியத்தை கடைபிடிக்க தேவன் தாமே இரக்கம் செய்யும்படியா செபிக்கிறப்பா. இவருடைய திருமண காரியத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியா செபிக்கிறப்பா. அன்பின் தகப்பனே, எந்த விதமான குறைகளும் இல்லாதபடி கானா ஊர் கல்யாண வீட்டிலே எப்படி நடந்ததோ ஒரு அப்பா அந்த ஊர் மக்கள் ஆச்சரியப்படத்தக்க அளவிலே அப்பா அந்த திருமணம் ஆசீர்வதிக்கப்படும்படியா செபிக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
எங்களை முற்றிலும் உம்முடைய தா பாத்திரை தாழ்த்தி தருகிற இயேசு மூலம் தாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.